Hi friends, welcome to Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொர்ணம் கேரளா லாட்டரியோட பதினாலாவது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம எப்போதும் போல் வின்னிங் கொடுத்துருந்தோம். வீடியோ போடல, குரூப்பில் உங்களுக்கு தெரியும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் கிளியராக நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நேற்று first trial, second trial result எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தாறு அறநூற்றி இருபத்தி ஒன்று, செகண்ட் ட்ரையல் நானூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி ஐம்பத்தி எட்டு. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க அந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. நம்ம கொடுத்த கெஸிங்ஸ் எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருந்தோம். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நேற்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஏ போர்டில் ஜீரோ நாலு எட்டும், பி போர்டில் அஞ்சு ஒம்பதும் ஏழும், சி போர்டில் ஒம்பது ஏழு நாலும் கொடுத்துருந்தோம். பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். all board சிங்கிள் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஏழாம் நம்பர் மட்டும் வச்சு கொடுத்துருந்தோம். ஸோ எக்ஸ்ட்ரா எடுக்கும்போது ஏ போர்டுலேயே நமக்கு தனியாக அப்ளை பண்ணி அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா போர்டுக்கு அதிகபட்சமாக நாலு நம்பர் எடுப்போம். நம்ம குரூப்பில் கொடுக்குறது எப்போதும் மூணு நம்பர் தான் கொடுப்போம். உங்களுக்கு எந்த நம்பர் பெறாதோ அதை எடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போட முடியாத டைமில் நான் குரூப்பில் நான் வீடியோ கொடுத்து guessing கொடுத்துருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கி பெண்டிங் பார்க்கலாம். பெண்டிங் சார்ட், பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பதினாலு, அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஒன்பது நாள் ஆச்சு. இப்போ நம்ம இன்னைக்கு guessing எடுத்திருக்க நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டாம் நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஏ போர்டில் எட்டாம் நம்பர் நம்ம போர்டில் இருக்குது. அதனால் நான் ஏ போர்டில் நான் எட்டாம் நம்பர் அண்டர்லைன் பண்ணுறேன். அதே மாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஜீரோ வந்து பதிமூணு நாள் ஆச்சு, மூணு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு வந்து ஒரு எட்டு நாளாக நமக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்த கெஸிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பரில் நமக்கு ஒன்று அஞ்சு ஏழு எடுத்திருக்கோம். ஸோ நமக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் அண்டர்லைன் பண்ணுறேன். உங்கள் கெஸிங்ஸில் பெண்டிங் நம்பர் வேறு நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. சி போர்டில் மூணாம் நம்பர் நாற்பத்தஞ்சு நாளாச்சு, நாலாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாளாச்சு, ஒன்றாம் நம்பர் இருபது நாளாச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏழு நாளாக சி போர்டில் வரல. ஸோ இன்றைக்கி நமக்கு சி போர்டில் எடுத்த பெண்டிங் நம்பர் நாலாம் நம்பர் அண்டர்லைன் பண்ணுறேன். ஸோ ஏ போர்டில் எட்டாம் நம்பரும், பி போர்டில் அஞ்சாம் நம்பரும், சி போர்டில் நாலாம் நம்பரும் பெண்டிங் நம்பரில் போர்டில் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸ் அந்த நம்பரில் போர்டில் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ட்ரெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ வந்து நாலு நாளாக வந்திருக்கு, ஒன்று வந்து நாலு நாள், அதாவது லாஸ்ட் முப்பது நாளில் ஒரு பத்து நாள் இந்த ஒன்று ஜீரோவே ஆட் பண்ணியிருக்கு ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் ஒன்று நாலு மட்டும்தான் பி போர்டில் அதிகம் பத்து நாள் வந்திருக்கு. சி போர்டில் ஏழு ஆறு கிட்டத்தட்ட பதிமூணு நாள் வந்திருக்கு. சி போர்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக முப்பது நாளில் பதிமூணு நாள் வந்து ஏழு ஆறு மட்டும்தான் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. பாக்கி எட்டு நம்பர் தான் நம்ம அடுத்த நம்பர்ஸில் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க நம்பரில் ட்ரெண்டிங் நம்பரில் நமக்கு போர்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ நமக்கு ட்ரெண்டிங் நம்பரில் இருக்குது. ஸோ இன்றைக்கி நமக்கு போர்ட்லேயும் வந்திருக்கு. அதே மாதிரி பி போர்டில் ஒன்றாம் நம்பரும் ட்ரெண்டிங் நம்பரில் இருக்குது, நமக்கு பி போர்டில் வந்திருக்கு. சி போர்டில் ஏழு ஆறு போர்டில் வரல. உங்கள் கெஸிங்ஸில் இந்த போர்டில் ஏழாம் நம்பர் இருந்தாலும் ஆறாம் நம்பர் இருந்தாலும் உங்கள் ட்ரெண்டிங்கில் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ட்ரெண்டிங் நம்பர் பேர் எடுக்கிறவங்க. போர்டு பாருங்கள், போர்டு டி நம்பர் மூணாம் நம்பர் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் நாலு வந்தாலும் எடுத்துக்கோங்க, மூணு அல்லது நாலு. ஏ போர்டில் எட்டு ஜீரோ ஏழு, பி போர்டில் அஞ்சு ஒன்று ஏழு, சி போர்டில் எட்டு நாலு ஜீரோ. இதில் ரிப்பீட்டட் நம்பர் ஜீரோ வந்து ரிப்பீட்டடாக இருக்குது. ஏசி வந்து ஜீரோ ரிப்பீட்டடாக இருக்குது, ஏழு வந்து ஏபியில் இருக்குது. ஸோ நம்ம ட்ரெண்டிங் நம்பரில் சி போர்டில் ஏழு இருக்குது. எடுக்கிறவங்க ஏழாம் ஏழாம் நம்பர் சி போர்டில் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த ஆப்ஷன் இந்த ஜீரோ பக்கத்தில் ஏழு, நாலு பக்கத்தில் ஏழு இருக்கும். ஸோ அப்படிங்கிற ஏ போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ, அதே மாதிரி ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, ஏ போர்டில் எட்டு, சி போர்டில் எட்டு. ஸோ ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ ஏழு ரிப்பீட்டடாக இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் நமக்கு போர்ட்லேயே எடுங்க, போர்டில் தான் நமக்கு ரெகுலராக வின்னிங் இருக்கும். தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ நல்ல ஒரு வின்னிங்கு, போர்டு டேரக்ட் போர்டு தான் நல்ல ஒரு வின்னிங்கு. அதை மட்டும் நோட் பண்ணிக்கிட்டு உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் பேர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. all board பாருங்கள், ஏழு அல்லது எட்டு எடுத்திருக்கோம். என்னோட கெஸிங்ஸில் எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் ஏழாம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏழாம் நம்பர் மூணு போர்டுலையும் இருக்குது, அதை நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது போர்டுலையும் வர வாய்ப்பு இருக்கும். நாலு ஜீரோ வரல அப்படின்னா ஏழாம் நம்பர் இறங்கிடும். ஸோ அதுக்காக நான் மூணு போ ஏழு எட்டு எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு எழுபது எழுபத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தொன்று எண்பத்தஞ்சு ஜீரோ எட்டு எண்பது எண்பத்தி நாலு பத்து. ஸோ ஒரு பதினோரு நம்பர் கொடுத்துருக்கோம். பதினோரு நம்பர் எட்டாம் நம்பர் அதிகபட்சமாக பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் ஏழாம் நம்பர் இருந்தாலும் பேர் பண்ணிக்கோங்க. ஏழாம் நம்பர் எழுபது எழுபத்தொன்று மட்டும் தான் நான் பேர் பண்ணியிருப்பேன். இதில் எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு போர்ட்லேயே ரிப்பீட்டடாக இருக்குது. எண்பத்தி ஏழு எண்பது ஜீரோ எட்டு பதினெட்டு எண்பத்தொன்று இந்த மூணு நம்பர் ரிப்பீட்டடாக இருக்கும். திருப்பி நம்ம எடுத்திருப்போம். அதே மாதிரி எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எழுபத்தொன்று பத்து நம்ம டேரெக்டாக போர்டில் என்ன இருக்கோ அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள், எட்நூற்றி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி பத்து எட்நூற்றி பதினாலு ஜீரோ பதினெட்டு ஜீரோ எழுபத்தி எட்டு எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்து எழுநூற்றி பதினாலு எடுத்திருக்கோம். ஒன்றாம் நம்பர் பி போர்டில் அதிகபட்சமாக வச்சுருப்பேன். ஏழாம் நம்பர் எடுத்திருக்கோம். அஞ்சாம் நம்பர் ஒரு இடத்துல வச்சுருக்கேன். அந்த அஞ்சு வந்தால் மட்டும் இந்த பேரில் வர மாதிரி எடுத்திருக்கோம். உங்கள் கெஸிங்ஸில் பிசியில் ஐம்பத்தெட்டு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. போர்டில் எட்நூற்றி ஐம்பத்தெட்டுங்கிற எடுக்கலை, அது ஜீரோ ஐம்பத்தெட்டு எழுநூற்றி ஐம்பத்தெட்டு அந்த மெத்தடில் எடுக்கும்போது கூட எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு நம்ம கெஸிங்ஸில் வந்தால் எடுத்துக்கோங்க. எட்நூற்றி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி பத்து எட்நூற்றி பதினாலு ஜீரோ பதினெட்டு ஜீரோ எழுபத்தி எட்டு எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்து எழுநூற்றி பதினாலு ஒரு ஒன்பது நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். போர்டில் டேரெக்டாக நீங்கள் பேர் பண்ணும்போது இருபத்தி ஏழு நம்பர் தான் கிடைக்கும். அதில் எந்த நம்பர், ஏன்னா சம்டைம் அதில் நம்ம போர்டில் கொடுக்குறது தான் வருது, நம்ம கரெக்டாக எடுக்கிற நம்பர் மிஸ் ஆகுது. அதனால் ஏபிபிசிஎஸ்சி எடுக்கிறவங்க போர்டில் ஒன்று மேட்ச் பண்ணிக்கோங்க.
ஃபோர் டி நம்பர் பாருங்கள், மூணு எட்நூற்றி எழுபத்தி நாலு, மூணு எட்நூற்றி பத்து, நாலு எட்நூற்றி எழுபத்தி நாலு, நாலு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. ஒரு நாலு நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். மூணு எட்நூற்றி எழுபத்தி நாலு, நாலு எட்நூற்றி எழுபத்தி நாலு, அதே மாதிரி மூணு எட்நூற்றி பத்து, நாலு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அப்புறம் dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டியர் அண்ட் கேரளா புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. Nine three six three double one three zero three seven. முன்னாடி மாதிரி நம்ம புக்கிங்ஸ் பர்சன் மட்டும் வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போட முடியாத டைமில் நான் அது குரூப்பில் தான் கொடுக்க முடியும். ஏன்னா நான் வீடியோ போடணும்னு சொல்லியிருக்கேன் ரீசன் உங்களுக்கு வீடியோ போட்டதுனால நமக்கு எந்த இதுவும் இல்லைன்னு. அதனால் நான் guessing கொடுக்கையில் அந்த வாட்ஸ்அப் குரூப்லையும் ரிலே வந்து கொடுத்துருவோம். ஜாயின் பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven number connect பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட guessing ஐ கமெண்ட்டில் கொடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ஆளுங்கிற கண்டிஷனை டச் பண்ணி வச்சா தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஆளுங்கிற கண்டிஷனை டச் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வீடியோஸ் வியூஸ் போகிறதில்ல, ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரணும்னு கமெண்ட் பண்ணுறீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அன்றைக்கி எந்த நம்பர் பேர் பண்ணியிருக்கோங்கிற கிளியராக பார்த்து உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக நம்ம கொடுக்கல, கேரளாவுக்காக மட்டும்தான் guessing எடுத்து கொடுக்குறோம். ஆறு நம்பர் கெஸிங்குமே கேரளா போர்டில் எடுக்கிறவங்க எடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. பெண்டிங் நம்பர் எட்டு அஞ்சு நாலு எடுத்திருக்கோம். போர்டை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. போர்டில் போர்டு தான், நீங்கள் ஆல் ப்ளே பண்ண முடியல, போர்டில் எடுக்கிறவங்க மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. Okay friends, okay, thank you, all the best friends.